இரவில் காபி குடிப்பது உடலுக்கு நல்லதா? இதன் பக்க விளைவுகளை தெரிஞ்சிக்கோங்க. நவீன வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக மக்கள் இரவு பகல் என்று பாராமல் அயராது உழைக்கிறார்கள். இந்த கடினமான வேலை திட்டம் அவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கடுமையாக பாதிக்கிறது. குறிப்பாக இரவு நேர வேலைகள் உடலின் இயற்கையான சுழற்சியை சீர்குலைத்து பல்வேறு பிரச்சினைகளை உருவாக்கும். இரவு நேரங்களில் விழிப்புடன் இருக்கவும் கவனத்தை கூட்டவும் பலர் காபியை நம்பியிருக்கிறார்கள். ஆனால் இது உடலுக்கு கேடு விளைவிக்கும் ஒரு பழக்கமாக மாறிவிடுகிறது. குறிப்பாக இரவில் காபி குடிப்பதால் தூக்கமின்மை பிரச்சினை அதிகரிக்கிறது. பலர் ஏன் காபி குடிக்க வேண்டும் என்று கூட சிந்திக்காமல் வேலை செய்யும் போது வழக்கம்போல் காபியை சாப்பிடுகிறார்கள். ஆனால் இரவு நேரத்தில் காபி குடிப்பது பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இரவில் காபி குடிப்பதால் ஏற்படும் பல்வேறு பிரச்சினைகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். காபியில் காஃபைன் எனப்படும் ஒரு தூண்டும் பொருள் உள்ளது. இது மனித மூளையை தூண்டி உறக்கம் வராமல் தடுக்கிறது. இரவில் காபி குடித்தால் உறங்குவதற்கு கடினமாகி insomnia அதாவது தூக்கமின்மை ஏற்படலாம். போதுமான தூக்கம் இல்லாவிட்டால் மறுநாள் சோர்வாகவும் மன அழுத்தத்துடனும் இருக்கலாம். இரவு நேரத்தில் காபி குடிப்பது உடலின் இயற்கையான செயல்முறைகளில் தலையிடுகிறது. குறிப்பாக இரைப்பை அமிலத்தன்மை அதிகரிக்கும். இதனால் வயிற்றுப்புண், எரிச்சல் மற்றும் செரிமான பிரச்சினைகள் ஏற்படலாம். மேலும் காஃபைன் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் என்பதால் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு இது ஆபத்தானது. காஃபைன் மனதை தூண்டுவதால் அதிகப்படியான கவலை, ஆங்ஸைட்டி மற்றும் மன அழுத்தம் உண்டாகலாம். இரவில் காபி குடிப்பவர்களுக்கு மன அமைதி குறைந்து எப்போதும் பதட்டமாக இருப்பது போன்ற உணர்வுகள் ஏற்படும். நீண்ட காலத்திற்கு இந்த பழக்கம் தொடர்ந்தால் மன ஆரோக்கியம் பாதிக்கப்படும். காஃபைன் இதய துடிப்பை வேகமாக்கும். இரவில் காபி குடித்தால் இதயம் வேகமாக துடிக்கும். இதனால் மார்பு வலி அல்லது இதய பிரச்சினைகள் ஏற்படலாம். குறிப்பாக ஏற்கனவே இதய நோய் உள்ளவர்கள் இதனால் பெரிய பாதிப்புக்கு உள்ளாகலாம். இரவில் காபி குடிப்பதால் உடலின் இயற்கையான சமநிலை பாதிக்கப்படுகிறது. உடல் வெப்பநிலை, ஹார்மோன் சுரக்கம் மற்றும் உணவு செரிமானம் போன்றவை பாதிக்கப்படுகின்றன. குறிப்பாக தூக்கத்திற்கு காரணமான ஹார்மோன் சுரப்பு குறைந்து உறக்கம் கெடுகிறது. இரவில் காபி குடிப்பதை தவிர்க்க விரும்பினால் கிரீன் டீ, வெந்நீர் அல்லது பால் போன்ற மாற்று பானங்களை தேர்வு செய்யலாம். இவை உடலுக்கு ஊட்டச்சத்தையும் தருகின்றன, மேலும் உங்கள் தூக்கத்திற்கும் உதவுகின்றன. இரவில் காபி குடிப்பது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதால் இந்த பழக்கத்தை குறைப்பது நல்லது. நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கு இரவு நேரத்தில் காஃபைன் அடங்கிய பானங்களை தவிர்ப்பது அவசியம். இரவு நேர பணிகளில் தவிர்க்க முடியவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் அதை குறைத்துக் கொள்வது நல்லது.